வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, கடந்த மே பதினேழாம் தேதி வந்துட்டு இந்த டாய்லெட் வந்து ஓப்பன் பண்ணப்பட்டது. ஓப்பன் பண்ணதுலேருந்து மக்களோட பயன்பாட்டுக்கு இல்லாதனால என்ன ஒரு ப்ராப்ளம் ஆகுதுன்னா, இந்த சுற்று வட்டாரம் இருக்கவங்க வந்துட்டு இந்த டாய்லெட் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலும் இருக்குது. இது வந்துட்டு லாக்லேயே தான் இருக்கும். இந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் பண்ணுறது கூட அப்படியே இருக்கும். ஸோ இது வந்துட்டு இது மாதிரி ஊட்டியில் பொறுத்த வரைக்கும் ஐந்து இடங்களில் வந்துட்டு டாய்லெட் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எப்போ மே பதினேழாம் தேதி ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு ஓப்பன் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பயன்பாட்டுக்கு இல்லாதனால இங்கே சுற்று வட்டாரில் இருக்கக்கூடிய அந்த வணிகர்கள், அந்த கடை வச்சிருக்கவங்க ரொம்ப சிரமத்துக்குள்ளாங்க. இந்த டாய்லெட் மட்டும் இல்லை, எது எது முக்கியமாக பார்க்கணும், finger post, boat house, A T C போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய டாய்லெட்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணாதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு கடும் சிரமத்துக்குள்ளாகிட்டே இருக்காங்க. சம்மந்தப்பட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் வந்துட்டு ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
இந்த மாதம் பதினேழாம் தேதி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஊட்டியில் வந்து அஞ்சு டாய்லெட்டுகள் திறக்கப்படுது புதிதாக. இங்கே சுற்றுலா பயணிகளுக்கு டாய்லெட் இல்லை, வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் பல்வேறு கோரிக்கைகள் பொதுமக்களும் வியாபாரிகளும் நாங்கள் வச்சுட்டு இருந்தோம். அப்போ அவங்க சொன்னாங்க, மிக விரைவில் இந்த மாதிரி டாய்லெட்டுகள் திறக்கப்படுது, நவீனமயமான டாய்லெட்டுகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பதினேழாம் தேதி மிக சிறப்பாக அதனுடைய திறப்பு விழா ஒரு அஞ்சு இடத்துல உதகை நகரத்தில் நடக்குது. ஆனா என்ன ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, திறப்பு விழா நடந்துச்சே தவிர அதுல இருந்து அடுத்த நாள் பூட்டப்பட்டிருக்கு. அஞ்சு டாய்லெட்டு எல்லா டாய்லெட்டுமே பூட்டப்பட்டிருக்கு. நாங்கெல்லாம் மகிழ்ச்சியோட, பொதுமக்களும் வணிகர்கள்லாம் மகிழ்ச்சியோட இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து புதிய டாய்லெட் கிடைச்சிருக்கு அப்படின்ற இருக்கிற சமயத்துல இந்த எல்லாமே பூட்டப்பட்டிருக்கிறது மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில டாய்லெட் வசதிகள் இல்லை, ஏற்கனவே இருந்த நம்ம டாய்லெட்டும் அகற்றப்பட்டுருச்சு. டாய்லெட்டுகள் பழைய டாய்லெட் இடிக்கப்பட்டது, அந்த புதிய டாய்லெட் ஆனது கட்டப்பட்டது. இந்த புதிய டாய்லெட் கட்டப்பட்டு மறுபடியும் அதை பூட்டி வைக்கிறதுக்கு மறுபடியும் ஏன் திறப்பு விழா நடத்துறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கு. திறப்பு விழா அப்படின்னு நடத்திட்டாலே தொடர்ந்து வந்து அவங்க திறந்தானே இருக்கணும். திறப்பு விழா கண்ட டாய்லெட்டுகள் மூடு விழாவை கண்டிருக்கு. அதான் ஒரு துரதிருஷ்டமான ஒரு விஷயமாக இன்னைக்கு பார்க்கப்பட்டது. பொதுமக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க இதனால. இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் வந்தாலும் சரி, பொதுமக்களும் சரி, எந்த டாய்லெட் வசதி இல்லாம ஒரு அவசர தேவைகளுக்கு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. டாய்லெட்டுகள் திறக்கப்பட்டிருக்கு, ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனா அதை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்திருக்கிற மாதிரி செய்யணும். பராமரிப்பு பணிகள் நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். டாய்லெட்டுகள் கட்டப்படுது, பராமரிப்புகள் சரியா இல்லாம இருக்கு. முறையான பராமரிப்புகள் பண்ணாக்கா குழந்தைங்களும் சரி பெண்களும் சரி மிக பயனடைவாங்க அப்படின்றதுதான் அதுல இருக்கிற விஷயம். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வை காணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.